பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் ஜோதிடம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அஸ்ட்ரோ டி எஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த மாதத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். எப்பவும் போல தான், வழக்கம் போல் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ வரும். அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். ரிஷப வீட்டில் குரு பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காரு. கடக வீட்டில் செவ்வாய் பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காரு. கேது பகவான் கன்னி வீட்டில் தான் இருக்காரு. சூரியனும் புதனும் இங்கே வந்துடுவாங்க, இங்கே வந்து தனுசு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதே மாதிரி கும்ப வீட்டில் சனி பகவானும் சுக்கிரனும் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. மீன மீன வீட்டில் ராகு பகவான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. ஆல்ரெடி இந்த மாதம் முழுவதுமே சிறப்புகள் நிறையா இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, முதல்ல ஆங்கில புத்தாண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி. உங்கள் எல்லாருக்கும் மீண்டும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி தை பொங்கல், உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழர் திருநாள் சொல்கிறது. அந்த சூரியனுக்கு நாம் விழா எடுக்கிறது. மறுநாள் மாட்டுப் பொங்கல், நமக்காக உழைக்கக்கூடிய அந்த மாடுகளுக்கு ஆடுகளுக்கு திருவிழா. இப்படி கிராம பகுதிகளில் வெகு விசேஷமாக இருக்கும். அந்த நியூ இயர் கொண்டாடக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும், தைப்பொங்கல் மாட்டுப்பொங்கல் கொண்டாடக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் நம்மளுடைய யூடியூப் சார்பாக அனைவருக்கும் அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்குவோம். அடுத்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினம் நாடு முழுவதும் கொண்டாடுவோம். அந்த விழாவை கொண்டாடக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்கள். பொதுவாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இது பொது பலன்தான். பன்னெண்டு ராசி தனித்தனி வீடியோ, ஒவ்வொரு ராசியிலையும் கோடிக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க. எல்லாருக்கும் அக்யூரேட்டாக இருக்காது இந்த பலன், சுமார் தான். ஏன்னா உங்கள் இண்டிவிஜுவல் ஜாதகம் தான் சரியாக இருக்கும். அப்போ இதுக்கு பலன் இருக்கானா இருக்குது. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் நீங்கள் எடுத்துக்கலாம், எந்த வயசோ உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி. ஜாதகத்தில் நல்ல தசபுத்தி நடந்தால் இதில் நல்ல பலன்கள் சொன்னால் கூடுதலாக நன்மைகள் கிடைக்கும். இதில் பாதகமாக இருந்து ஜாதகத்துலேயும் சாதகமாக இல்லைன்னா மைனஸ் அதிகமாக இருக்கும். இல்லை அதில் சாதகமாக இருந்து இதில் மைனஸாக இருந்தால் எல்லாம் கலந்துருக்கும். இதுதான் இந்த பலன். நீங்கள் நேயர்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, இப்போ தான் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். இந்த சேனல் இந்த அளவுக்கு விரிவாக வந்துக்கிட்டு இருக்குன்னா நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, இந்த சேனல் இல்லை. உங்களுடைய ஆதரவும் உற்சாகமும் ரொம்ப முக்கியம். கொடுக்குற ஆதரவு கொடுக்குற வாடிக்கையாளர்களுக்கு ரொம்ப நன்றி. எனக்கிட்ட யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். இப்போது நாம் பதினான்காம் தேதி இந்த வீட்டில் இருக்கிற சூரிய பகவான் மகர வீட்டுக்கு வந்துடுவார். இங்கே இருந்தால் இதுக்கு வந்து மார்கழி மாதம். இந்த சூரியன் பதினான்காம் தேதி மகர வீட்டுக்கு வந்துடுவார். மகர வீட்டுக்கு வந்தால் இதுக்கு பேர் தை மாதம் அப்படின்னு சொல்றது. மற்றபடி இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள். நான் வணங்கும் என்னுடைய தாய் தந்தையர், குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் அந்த குமரமலையான், அத்தனை பேருடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் இந்த மாத பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையணும் கேட்டுக்கிறேன். வீடியோக்குள்ளே போவோம். ஓம் நமச்சிவாய. துலாம் ராசியை பார்க்க போகிறோம். துலாம் ராசினா அழகு, கலை, உணவு, பிஸ்னஸ், கலைத்துறை எல்லாமே யாரு? துலாம் ராசி தான். நிறைய ஆசிரியர் இருக்காங்க, வழக்கறிஞர் இருக்காங்க, நீதிபதிகள் இருக்காங்க. ரைட். இவங்கள்ட்ட ஒரு நல்ல குணம் என்னன்னா, வேலைக்கு போகிறாங்களோ இல்லையோ, சம்பாதிக்கிறாங்களோ இல்லையோ, பேசுறது நியாயமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சந்தையில், கடை வீதியில் கடை, ஜவுளி கடை, நகை கடை, ஏதாவது ஃபேன்சி ஸ்டோர் இப்படி வச்சுருப்பாங்க. பியூட்டி பார்லர் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. சரி, இந்த ராசிக்கு மூணாம் இடத்துல யார் இருக்கா? இது மூணாம் இடம், ராசிக்கு மூணாம் இடம். இந்த மாத பலன் பாருங்க எவ்வளவு சிறப்பாக இருக்கும்னு. மூணாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கு. பொதுவாகவே மூணாம் இடம் என்பது சூரியனுக்கு ஏற்ற இடம், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் இருக்கா? புதனும் அங்க இருக்கு. புதன் யார் இவருக்கு? பாக்கியாதிபதி, ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி. ஒன்பதாம் இடம் என்பது அப்பாவை சொல்ற இடம். அந்த வீட்டுக்கு அதிபதி யாரு? புதன். சூரியன் யாரு? அப்பாவுக்குள்ள கிரகம். ரெண்டு பேரும் மூணுல இருந்தாலும் மறைஞ்சாலும் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால பாக்கியஸ்தானம் வலுவா இருக்குன்னு அர்த்தம். ஒன்பதாம் இடத்தை புதன் பார்க்கறதுனால, சூரியன் பார்க்கறதுனால பாக்கியம் வலுவாகுதுன்னா ஒன்பதாம் இடம்னா உபதேசம். அப்ப யாராவது ஆசிரியர் தொழில் பார்க்குறீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு பதவி உயர்வு உண்டு. அது சூரியன் சம்பந்தப்படுறதுனால அரசாங்கத்துல வாத்தியார் வேலை பார்க்குறவங்க, அரசாங்கத்துல வக்கீல் வேலை பார்க்குறவங்க, அரசாங்கத்துல பேச்சு தொழில் பண்றவங்க எல்லாருக்கும் இந்த மாதம் பெஸ்ட். அதை விட சிறப்பு, இந்த சூரியன் இங்க போயிடுவார் தை ஒன்னாம் தேதி பொங்கல் அன்னைக்கு. சூரியன் நாலுக்கு போனா நாலாம் இடத்துல சூரியன் ஒன்னு நாலு ஏழு பத்துல சூரியன் இருந்தால் அரசு அரசு தொடர்பு கண்டிப்பா உண்டு. அப்ப அரசாங்க வேலையோ, அரசுல பதவியோ, அரசியல்ல பதவியோ, ஆன்மீகத்துல பதவியோ எல்லாம் உண்டு உங்களுக்கு. இல்லைன்னா உங்க மனைவிக்கு. ஏழாம் இடங்கிறது கணவன். நீங்க மனைவியா இருந்தா, நீங்க கணவனா இருந்தா மனைவி. அந்த கிரகம் யாரு? செவ்வாய். அந்த செவ்வாயை சூரியன் பார்க்க போகுது. எவ்வளவு யோகம் கொட்டி கிடக்குது. செவ்வாய் பத்துல இருந்தாலே திக்பலம். செவ்வாய் எந்த ராசிக்கும் எந்த லக்னத்துக்கும் பத்தாம் இடத்துல இருந்தா திக்பலம்னு சொல்றது. அது நீச்சமா இருந்தாலும் ஒரு சில தடைகள் இருக்கும், ஆனா திக்பலத்தை குறைக்காது. ஆனா அந்த செவ்வாயை யார் பார்க்க போறா? யார் பார்த்துக்கிட்டு இருக்கா? சூரியன். சூரியன் உங்களுக்கு யாரு? லாபாதிபதி. சூரியன் யாரு? அரசாங்கம். சூரியன் யாரு? பூர்வ புண்ணியம். சூரியன் யாரு? குழந்தைக்கும் ஒரு வைக்கு. அப்ப செவ்வாய சூரியன் பார்க்கும்போது அரசாங்கத்தினால யோகம், அரசியல்ல யோகம், ஆன்மீகத்துல யோகம், பூமியினால யோகம், விவசாயத்துல யோகம், செங்க காலவா நடத்துறவங்களுக்கு யோகம், செங்கல் விற்கிறவங்களுக்கு யோகம், சிகப்பு நிற பொருட்கள் விற்கிறவங்களுக்கு யோகம், தரகு வேலை இடம் வாங்கி விற்கிறவங்களுக்கு யோகம், பில்டிங் இன்ஜினியர்களுக்கு யோகம், அரசியல்வாதிகளுக்கு யோகம், நில சுவார்ந்தார்களுக்கு யோகம். இப்படி எவ்வளவு யோகம் கொட்டி கிடக்குது. இந்த மாதம் துலாம் ராசிக்காரங்க இன்னும் ரெண்டு மாசம் போச்சுன்னா குரு வேற பயிற்சி ஆயிடுவாரு. குரு அவருக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து ஆகா அது அதுக்கு மேல இருக்கும். ஆக இந்த மாதங்கள் என்பது கொட்டி கிடக்குது யோகம். ஆறுல ராகு, ஆறுல ராகு அபரிமிதமான லாபத்தை தொழில உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு, எந்த குறையும் இல்லை. குரு ரெண்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு. எட்டுல இருந்தாலும் திடீர் யோகத்தை கொடுத்துருக்கான்னா கொடுத்துருக்கு. திடீர்னு கல்யாணம் நடந்துச்சா நடந்துச்சு, திடீர்னு குழந்தை பிறந்துச்சா பிறந்துச்சு. இன்னும் இவர் இங்க போயிட்டாருன்னா ஒன்பதாம் இடத்துக்கு குரு போயிட்டாருன்னா அதை விட யோகம் காத்திருக்கு. ஆக வீடு கட்டும் யோகம் உண்டு, உயர்கல்விக்காக வெளியில போற யோகம் உண்டு, திருமண யோகம் உண்டு. மாமனாருக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இது மாமனாருடைய வீடு, இது தம்பியோட வீடு. அவர் எங்க பாக்குறாரு? ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப மாமனாருக்கு வருமானம், தம்பிக்கு வருமானம் உண்டு. பத்துல செவ்வாய் இருக்கு. மாமியாருக்கு, உங்க மாமியாருக்கு பதவி உயர்வு உண்டு. அவங்க புதுசா வீடு கட்டுவாங்க, அவங்கனால உங்களுக்கு யோகம் உண்டு. இந்த செவ்வாய் உங்களை திரும்ப இங்க பாக்குறதுனால, நாலாம் பார்வையை பாக்குறதுனால புதுசா இடம் வாங்க போறீங்க, இல்லாட்டி வீடு கட்டிக்கிட்டு இருப்பீங்க. ரெண்டா ஏழாம் இடம் தாங்க மனைவி கணவன் சொன்னேன். கணவன் மனைவி ஒன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு இடம் மாற்றம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மே மாசத்துக்குள்ள கணவன் மனைவி ஒண்ணு சேர்ந்துருவீங்க. தப்பி தவறி துலாம் ராசிக்காரங்க கணவனோ மனைவியோ வெளிநாட்டுல இருந்தா இல்ல வேற ஊர்ல இருந்தா மே மாதத்துக்குள்ள ஒரு ஊர்ல ஒண்ணு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக இந்த மாதங்கள் முழுவதும் கொட்டி கிடக்குது. எல்லாத்துக்கும் மேல அஞ்சாம் இடத்துல யார் இருக்கா? சுக்கிரன். இந்த ராசிநாதன் சுக்கிரன் அஞ்சுல இருக்கு. யாரோட சேர்ந்திருக்கு? சனி பகவானோட. சனி பகவான் யாரு? குலதெய்வம். இப்பதான் சொன்னேன். சனி பகவான் யாரு? உங்களுக்கு குழந்தைய சொல்றது, பூர்வீகத்தை சொல்றது. அப்ப சுக்கிரன் சனி அங்க சேர்ந்தா ஒரு சிலருக்கு பெண் குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கு. ஆறுல இருக்க ராகு அற்புதமான யோகம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராகு சூரியனை பார்க்கறதுனால உங்க அண்ணனுக்கோ அக்காவுக்கோ ஒரு சிறிய மருத்துவ செலவு வரும், இல்லைன்னா இடமாற்றம் வரும், இல்லைன்னா அவங்களுக்கு வேற மொழி பேசக்கூடிய ஒருத்தவங்கனால முதலாளியா வருவாங்க, இல்லை ஆபீசரா வருவாங்க. இந்த கேது பதினோராம் இடத்தை மூணாம் இடத்தை பத்தாம் இடத்தை பார்க்க செவ்வாயை பார்க்கறதுனால உங்க சகோதரனுக்கோ சகோதரிக்கோ இடமாற்றமோ அல்லது கணவனுக்கோ மனைவிக்கோ இடமாற்றம் உண்டு. ஆக இந்த மாதங்கள் என்பது மாற்றத்தை நோக்கி நகரும் மாதம். அது நல்ல மாற்றம், முன்னேற்றமா இருக்கும். துலாம் ராசிக்காரங்க பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்கள்ல கவனம், எச்சரிக்கையா இருங்க. வேற பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்க வழிபட வேண்டியது ஒரே ஒரு தடவை ஸ்ரீரங்கம் சென்று பெருமாள் வழிபாடு, அம்பாள் வழிபாடை பண்ணுங்க. அல்லது உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற விநாயகரையும் அம்மனையும் வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதம் யோகங்கள் அடிமேல் அடி எடுத்து வைக்கும். ஓம் நமச்சிவாய.